என்ன பண்ணுற சங்கவி?
சோயா சிக்ஸ்டி ஃபைவ் போடுறேன்.
இங்க பாருங்க, இந்த பாப்பாவுக்கு வேறு வேலையே இல்லை. எப்போ வந்தாலும் எதுனா ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணணும்னு ஆரம்பிச்சுட்டு, எங்கள் வீட்டில் வந்து பூனை குட்டி போட்டிருக்கு, அதை பார்த்துட்டு நான் ரூமில் உட்காந்துருந்தா இவங்க வந்து இங்கே வந்து சோயா சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறாங்களாம். பாருங்க, எல்லா சமையலும் உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் உங்களை பார்த்து கற்றுக்கணும்.
என்ன பார்த்து கற்றுட்டியா? நானே சோயா அதிகமாக செய்ய மாட்டேனே.
நீங்கள் சிக்ஸ்டி சிக்கனுக்கு தான் எப்படி போடுவீங்க, அதே மாதிரி தான்.
ஓஹோ, சொல்லியிருந்தா வீடியோ போடல. நீ எப்போ பா பார்த்தினாலுமே ரெடி பண்ணிட்டதுக்கப்புறம் வந்து பார்க்கும் போது தான் ஷாக்கிங்காக இருக்குது. நானே இப்போ வந்து எதுக்கு வந்தேன்னா, நல்ல செம்ம ஸ்மெல்லு, என்னடா இது நம்ம வீட்டில் நான்வெஜ் எதுவும் சமைக்கலையே, என்னடா நான்வெஜ் ஸ்மெல் வருதுன்னு வந்து பார்க்க வந்தேன். என்னடானா சோயா சிக்ஸ்டி ஃபைவ். சரி ஓகே, தான் காட்டிடுவோம். இது என் கிண்ணம் எடுத்திருக்கேன், தட்டு எடுத்துருக்கலாம்ல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சங்கவி செஞ்ச சோயா சிக்ஸ்டி ஃபைவ். இது மாதிரியும் சாப்பிட்லாம், ப்ரோட்டீன் இது, அதனால் வந்து சாப்பிட்றதுனால தப்பு கிடையாது. இது எந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணுமோ அந்த மாதிரி மெத்தடாக நிறைய மெத்தடில் செய்யலாம். அதில் ஒரு மெத்தட் தான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயம்புத்தூர் அன்னூர் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் வந்து சோயா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கடை தனியாக இருக்கும். ஏன்னா நான் அங்கே வந்து ப நிறைய டைம் சாப்பிட்ருக்குறேன் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்ததுனால. இந்த சைட்லாம் வந்து சென்னை சைடுலாம் வந்து சோயா சிக்ஸ்டி ஃபைவ் கிடையாது. சோயா என்னது பிரிஞ்சி தானே, இங்கெல்லாம் வந்து சோயா பிரிஞ்சி தான் ஃபேமஸ்.
ம் ஆமாம். மஞ்சூரியன் அவ்வளோ மட்டும்தான்.
இல்லைன்னா மஞ்சூரியன், அவ்வளோதான். ஓகே, அப்போ வெயிட் பண்ணவா?
ம்
பாய் சொல்லிடு.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பூனைக்குட்டி வந்து குட்டி போட்டிருக்கு பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. நாலு குட்டி போட்டிருக்கு. இந்த பூனையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே அதுவே வந்து எங்கள் கூட அப்படியே எங்கள் வீட்டிலே தங்கிடுச்சு. சரி ஓகே, நாங்களும் அதுக்கு கேட் ஃபுட்டெல்லாம் போட்டு சரி நல்லா சா சாப்பாடெலாம் போட்டு கவனிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கேயே செட்டில் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு குட்டி போட்டிருக்கு. அப்படின்னா ash colour, ash to black colour, pure black, அப்புறம் இதோட கலர்லேயே வந்து ரெண்டு குட்டி இருக்குது. எவ்வளோ அழகாக வந்து க்யூட்டாக வந்து பால் குடிக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டில் மேலே நான் அவங்க படுக்கிற பெட்டு தான் இது. இப்போ அதை வந்து இது யூஸ் பண்ணிடுச்சு. சரி ஓகே, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதோட ப்ளட்லாம் கொஞ்சம் பட்டு ஒரு மாதிரி ஆனதுனால இப்போ சரி தூக்கி போட்டுடலாம், சரி இது ஒன் வீக் மட்டும் அதுக்காக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுடலான்னு இப்போ வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.